ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எங்கே எங்கே பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கே? தடுத்திடு, தடுத்திடு. அப்பா அப்பா, அடுத்த விளம்பரம் என்னப்பா? கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எங்கே எங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே? தடுத்திடு, காத்திடு, காத்திடு. விழித்திடு, விழித்திடு.
சாதனைகளோடு சரித்திரம் படைக்க கடவுளால் படைக்கப்பட்ட கற்பக விருட்சம்தான் பெண்கள். அனைத்து மகளிருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். ஆங்கிலேயரை ஓட ஓட விரட்டிய முதல் இந்திய பெண்மணி நமது வேலுநாச்சியார் அவர்கள். ஆங்கிலேயர் அவரது பெயரை கேட்டாலே பயப்பட்டனர். அப்படிப்பட்ட வீராங்கனை நமது வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள்.
மொழியாய் வந்த நிறையே, வள்ளுவன் உரைத்த உரையே, உடம்பில் உயிருள்ள வரையே, தமிழே நீ எனக்கு இறையே. தாய்மொழியான தமிழுக்கு இந்த இளையவளின் இனிய தமிழ் வணக்கங்கள். பெண்கள் தினம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்றெல்லாம் கூறினாரே கவிமணி. ஆனால் இன்றைய நிலை அப்படியா உள்ளது? பெண் என்பவள் ஒரு தாயாகவும் மகளாகவும் தோழியாகவும் மனைவியாகவும் எல்லா நிலையிலும் நம்மை சுற்றி இருக்கிறாள் என்பதுதான் உண்மை. சுற்றி இருக்கிறாள் என்று கூறுவதை விட இந்த உலகை உருவாக்கியவளே அவள்தான் என்று கூறலாம். அதற்காக தான் பெண்களால் ஆயது உலகு என்று நம் சான்றோர் கூறுகின்றனர். ஆனால் இன்றைய நிலையில் பெண்கள் வீட்டில் பாதுகாப்பு இல்லாத நிலையில் உள்ளனர். திருச்சி மாவட்டத்தில் பேருந்து நிலையத்தில் ஒரு பெண் தனியாக இருந்த பொழுது கடத்தப்பட்டாள். ரயில்வே நிலையத்தில் சென்னையில் வேலைக்கு சென்று இரவு வீடு திரும்பும் பொழுது ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செய்து நாசமாக்கப்பட்டாள். ஆனால் இதே போன்றுதான் நாமக்கல், மதுரை, திண்டுக்கல் என்று பல மாவட்டங்களிலும் பல வன்கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பேனா சிலைகள் வைக்க நேரமுள்ள அரசுக்கு எங்கே பெண்கள் வன்கொடுமைகளை தடுக்க நேரம் உள்ளது என்றுதான் நான் கேள்வி கேட்பேன். கற்ற கட்டடத்துக்கெல்லாம் கருணாநிதி அவர்களுடைய பெயர். சரி, 5 வருஷம் பேசி பேசி அரசு ஆண்டுட்டீங்க, பேர் வச்சுக்கோங்கலாம். சென்னை பக்கத்தில் இருக்க செஞ்சின்ற ஒரு கிராமத்திலையும் அங்க இருக்கிற பேருந்து நிலையத்திலையும் கலைஞர் கருணாநிதியினுடைய தாயார் அஞ்சுகம் அம்மாளுடைய பெயர். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாட்டி அஞ்சுகம் அம்மாளுடைய பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைத்துள்ளனர். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உள்ளது. அப்படிப்பட்ட தாயாருக்கு ஏன் பேருந்து நிலையத்தில் பெயர் வைக்கிறீர்கள்? இப்போ இதே மாதிரியே உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என் தந்தை போலயே நானும் பாட்டிக்கு பெயர் வைக்கிறேன்னு சொன்னா எந்த பாட்டி பெயரை வைக்கிறது, எத்தனை பாட்டி பெயரை வைக்கிறது? இதை தான் நான் இங்கே கூற விரும்புகின்றேன். அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சி சேர்ந்த உடனேயே அமைச்சர் பதவி, அதாவது இளைஞரணி மாநில தலைவராக பொறுப்பேற்றார். மாநில தலைவராக பொறுப்பேற்ற 2 மாதத்தில் எம்எல்ஏ சீட்டு, அடுத்த 3 மாசத்துல அமைச்சர் பதவி, அடுத்த 4 மாசத்துல துணை முதலமைச்சர் பதவி. இதுல கட்சிக்காரங்க எல்லாரும் கேட்கறாங்க, நேத்து வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இதே தான் நானும் கேட்கிறேன், நேத்து தானேங்க வந்தார் உதயநிதி ஸ்டாலின், இன்னைக்கு துணை முதலமைச்சரா எப்படிங்க இருக்காரு? இதுதானேங்க நான் கேட்க விரும்புறது. இதை மாற்றுறதுக்காக தான் எங்களுடைய தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக பல பணிகளை செய்து கொண்டு வருகின்றார். ஏழை பெண்களுக்கும் பாமர பெண்களுக்கும் பல திட்டங்களை வகுக்க உள்ளார். பெண்களுக்கு என்ன வேணும்? நீதியும் வேணும், நிதியும் வேணும். ஆனா இப்ப இருக்க அரசுல நீதியும் நிதியும் ஒரே குடும்பத்துல தான் இருக்கே தவிர ஊர்ல இருக்க யாரு குடும்பத்திலயுமே கிடையாது. இதுதான் இங்க நடக்கக்கூடிய உண்மை. இதை தட்டி கேட்பதற்காக தான் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அம்பேத்கருடைய கூற்றை நான் மேற்கோளாக கூற விரும்புகின்றேன். நாங்கள் காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போவதற்கான களிமண்கள் அல்ல, அதே காற்றாற்று வெள்ளத்தின் திசை போக்கை மாற்றுவதற்காக வந்த கரும் பாறைகள் என்று நான் கூறிக்கொள்கின்றேன். எங்களை யாராலும் அசைக்க முடியாது. எங்கள் தளபதி வருவார், பெண்களுக்கான நீதியை வழங்குவார். ஏனென்றால் தளபதி வைத்துக் கொண்ட கல்வி கொள்கை யாதெனில் அஞ்சலை அம்மாள் வேலு நாச்சியார். தமிழுக்காகவே வாழ்ந்து தமிழ் மண்ணுக்காகவே உயிர் விட்டவர் அஞ்சலை அம்மாள் வேலு நாச்சியார். இந்திய விடுதலை போராட்டத்தில் ஒரு பெண்ணாக தனக்கு பின்னே இருந்தவர்களை முன்னே அனுப்பாமல் தானே முன்னே சென்று போராடியவர். இப்படிப்பட்ட கல்வி கொள்கை வைத்திருக்கக்கூடிய எங்களுடைய தளபதி தான் வருவார், பெண்களுக்காக நீதி கிடைக்கும் என்று கூறி, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கண்ணி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் உன்னை முடித்தால வாழ்த்தோமே.